EyeTamil டிவியின் டிராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த திகிலூற்ற திரைப்படங்களை பார்க்கறதுல வந்து ரொம்பவே ஆர்வம் அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியான திரைப்படங்கள் tamil சினிமால இப்ப அதிகம் வந்து கொண்டுதான் இருக்கு. ஆனா இந்த கதைக்களம் வந்து பேய் வரும், பழிவாங்கும், இதே மாதிரியான ஒரே கதைக்களத்தை வேறு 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 நடிகர்களை கொண்டு வேறு வேறு இடத்துல வேறு வேறு தலைப்புல வந்து திரைப்படங்களை வந்து எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இப்போ அடுத்ததா வரக்கூடிய திரைப்படம் வந்து அந்த மாதிரியான ஒரு ஸ்டைல்ல வரக்கூடிய திரைப்படமா இருக்காது. முற்றிலும் இதுதான் பயங்கரம் பயம் அப்படின்னா இந்த ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கதைக்களத்துல இந்த திரைப்படம் உருவாகி இருக்குன்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தை அறிமுக இயக்குனர் மணிகண்டன் ராமலிங்கம் தான் எழுதி இயக்கிறாரு. இந்த திரைப்படத்தினுடைய தலைப்பு த பிளாக் பைபிள். இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்கன்னா சாந்தினி தமிழரசன், ஸ்ரீஜா ரவி, மோனா பெத்ரா இவங்க எல்லாமே இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம FJ என்பவரும் இந்த திரைப்படத்துல வந்து முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறாரு. இந்த படம் வந்து என்ன மாதிரியான கதைக்களம்னா, காலனித்துவ ஆட்சியின் கீழ் இருக்கும்போது மாந்திரீகத்தால வந்து ஒரு கிராமம் வந்து இருக்கு. அந்த கிராமத்துல வந்து 3 பேர் வந்து சிக்கிக் கொள்றாங்க. இவங்க வந்து அந்த 3 பேருமே வந்து தப்பிக்க முயலும் போது அதை விட ஒரு பெரிய ஆபத்தான ஒரு இடத்துக்கு வந்து செல்றாங்க. அப்படி செல்லும் போது ஒரு பெண், அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய காதலன் தான் இருக்காங்க. இவங்க மூவரையும் சுற்றி தான் இந்த கதைக்களம் வந்து நகருது. அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் வழியில வந்து அத்தனை மர்மங்கள் நிறைந்த ஒரு கதைக்களமா இந்த திரைப்படம் வந்து உருவாகி இருக்கு. த பிளாக் பைபிள் திரைப்படத்தினுடைய வெளியீடு எப்போ, இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் எப்போ வெளியாகும், படத்தினுடைய பாடல்கள் எப்போ வெளியாகுன்றத வெகு விரைவில் வந்து நாங்க அறிவிப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த படம் பயங்கரமான திரைப்படத்தை பாக்குறதுக்கு கொஞ்சம் தயாராயிருங்கன்னு சொல்லி இப்போ அந்த படக்குழுவினர் வந்து அறிவிச்சிருக்காங்க. tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் இப்ப நல்ல நல்ல கதைக்களம் கொண்ட திரைப்படங்கள் வந்து வந்து கொண்டே இருக்கு. நம்ம இதை பார்க்கணுமா அதை பார்க்கணுமான்ற அளவுக்கு வந்து நிறைய ஏராளமான திரைப்படங்கள் வந்து கொண்டே இருக்கு. வித்தியாசமான கதைக்களத்துல ஒவ்வொரு இயக்குநர்களும் நல்ல நல்ல கதைகள் கொண்ட திரைப்படங்களை தந்துட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு இயக்குநர்களும் மக்கள் மனங்கள்ல இடம் பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்க இயக்குநர்கள்ல ரொம்ப முக்கியமானவர் தான் இயக்குனர் கோபி. இவர் இதுக்கு முன்னாடி செந்தூரா என்ற ஒரு திரைப்படத்தை இயக்கியிருந்தாரு. இவர் அடுத்ததா யாதும் அறியான் என்ற ஒரு திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காரு. இந்த யாதும் அறியான் திரைப்படம் வந்து ஒரு சைக்கோ த்ரில்லர் திரைப்படமா வந்து உருவாகியிருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய டீசர் வந்து வெளியிட்ட பிறகு இதை பார்த்து மீண்டும் மீண்டும் இப்படியான ஒரு திரைப்படமா, இந்த திரைப்படத்தினுடைய டீசரை பார்க்கும் போதே படம் எப்போ வெளியாகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை எகிர செய்தி என்ற அளவுக்கு வந்து இப்ப ரசிகர்கள் வந்து அந்த திரைப்படத்துக்காக வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த திரைப்படத்தினுடைய முக்கியமான முதன்மை கேரக்டர்ல யார் நடிக்கிறானா, அறிமுக நடிகர் தினேஷ் வந்து நடிக்கிறாரு. அவரோடு இணைந்து அப்புக்குட்டி, தம்பி ராமையா இவங்களும் நடிக்கிறாங்க இந்த திரைப்படத்துல. தர்ம பிரகாஷ் இந்த படத்துக்கான இசையை வந்து வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தினுடைய ஆடியோ உரிமத்தை வந்து சரிகமா நிறுவனம் வந்து வாங்கியிருக்கிறதோட படம் வந்து அநேகமா ஜூலை மாதத்துல நாங்க வெளியிட்டுவோம்னு படக்குழுவினர் சொல்லியிருக்காங்க.
இயக்குனர் ராகவ் மித்தாத்துடைய இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பன் பட்டர் ஜாம். இந்த திரைப்படத்துல நடிகர் ராஜு வந்து நடிக்கிறாரு. இவருக்கு ஜோடியா யார் யார் நடிக்கிறாங்கன்னா ஆத்யா பிரசாத், பவ்யாட்ரிகா இவங்க இருவரும் தான் நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல முக்கியமான நிறைய பேர் நடிக்கிறாங்க. நம்ம சரண்யா பொன்வண்ணன், தேவதர்ஷினி, விஜே பப்பு, தங்கதுரை இவங்க எல்லாருமே இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு யார் இசையமைக்கிறாங்கன்னா நிவாஸ் கே பிரசன்னா வந்து இந்த படத்துக்கு வந்து இசையமைக்கிறாரு. இந்த திரைப்படம் வருகின்ற ஜூலை மாதம் 18ஆம் தேதி திரைக்கு வருவதோட படத்துடைய 2 பாடல்களை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதிலும் தியா தியா பாடல் வந்து ரொம்பவே மக்களுக்கு பிடித்த பாடலா மாறி இருந்துச்சு. இதுக்கு அடுத்து இப்ப மூன்றாவது பாடல் வந்து எப்போ வெளியாக போகுது அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. வருகின்ற ஜூலை மாதம் 4ஆம் தேதி இந்த பன் பட்டர் ஜாம் திரைப்படத்தினுடைய மூன்றாவது பாடலை வந்து படக்குழுவினர் வெளியிட்டாங்க. சிவகார்த்திகேயனுடைய 23வது திரைப்படமா உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மதராசி திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்குனர் AR Murugadoss வந்து இயக்குறாரு. படத்துக்கு யார் இசையமைக்கிறாங்கன்னா நம்முடைய அனிருத் இசையமைக்கிறாரு. படம் வந்து வருகின்ற செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி திரைக்கு வருது அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருந்தாங்க. இந்த திரைப்படத்துல ருக்மணி வசந்த், நம்முடைய விக்ராந்த், வித்யுத் ஜம்வால், பிஜு மேனன், டான்சிங் ரோஸ் சபீர் இவங்க எல்லாருமே இந்த படத்துல வந்து நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் டைட்டில் டீசரையும் வந்து வெளியிட்டிருந்தாங்க படக்குழுவினர். அது வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள வந்து வெளியிடுறதுக்கு தீர்மானிச்சிருக்காங்க. அனிருத், சிவகார்த்திகேயன் இவங்களுடைய காம்போல ஒரு பாடல் வந்து வெளியாகி ரொம்ப நாட்களா ரொம்ப வருடம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான இசை வந்து இப்ப நாங்க வந்து வெளியிட போறோம். அதுக்கான திகதியை வந்து நாங்க வெகு விரைவில் அறிவிப்போம் என்ற ஒரு தகவலை வந்து இப்போ மதராசி படக்குழுவினர் வந்து சொல்லியிருக்காங்க. நிதிஷ் திவாரியுடைய இயக்கத்துல உருவாகி வர திரைப்படம் தான் ராமாயணம். இந்த திரைப்படம் எல்லோர் மத்தியிலும் எதிர்பார்க்கக்கூடிய திரைப்படமா இருக்கு. இந்த படத்துல ரன்பீர் கபூர் வந்து ராமராகவும், யாஷ் வந்து ராவணனாகவும், நடிகை சாய் பல்லவி வந்து சீதையாவும் வந்து நடிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல இவர் வந்து ராமரா இந்த திரைப்படத்துல நடிக்கணுமா, இவங்க சீதையா அப்படின்ற மாதிரியான நிறைய கருத்துக்கள் வந்து வந்துருந்துச்சு. ஆனாலுமே வந்து படக்குழுவினர் நாங்க முடிவு பண்ணிட்டோம், இதைத்தான் படம், இவங்க தான் நடிக்க போறாங்க அப்படின்றதுல உறுதியா இருந்து இப்ப அந்த படத்தினுடைய படப்பிடிப்புகள் எல்லாமே வந்து நடந்துட்டு வருது. ராமாயணம் திரைப்படம் வந்து 2 பாகங்களா உருவாகுது. அதுல முதலாவது பாகத்தை 2026ஆம் ஆண்டு தீபாவளிக்கும், இரண்டாவது பாகத்தை 2027ஆம் ஆண்டு தீபாவளிக்கும் வந்து வெளியிடுறதுக்கு தீர்மானிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு எல்லாமே வந்து நிறைவடைஞ்சிருக்கிறதால இப்ப படத்தினுடைய கிளிம்ஸ் வீடியோ வந்து நாங்க வந்து வெளியிடுறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். அதுவும் எப்போனா நீங்க வருகின்ற 3ஆம் தேதி வந்து இதை வந்து வெளியிட போறோம், நீங்க வந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ராமாயணம் திரைப்படம் பல மொழிகள்ல வெளியாகக்கூடிய ஒரு திரைப்படமா இப்போ வந்து எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படம் மீது எல்லோருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் வந்து இந்த திரைப்படம் நாம எதிர்பார்த்த மாதிரி இந்த திரைப்படம் வருமா அல்லது நம்முடைய எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்டு இந்த திரைப்படம் இருக்குமான்னு தெரியல. எல்லாமே நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்தா பார்க்கணும். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரீனோ.